அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் டிசம்பர் 16ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். மார்கழி 1ஆம் தேதி. அன்றைய கிரக நிலைகள்: கடக ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திர பகவான், புதன் சுக்கிரன் விருச்சிக ராசியில், சூரியனும் செவ்வாயும் இணைந்து தனுசு ராசியில் உள்ளனர். கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சியினால் சிலருக்கு சாதகம், சிலருக்கு பாதகம் உண்டாகிறது. சூரிய பகவான் பிதாகாரகன், ஆத்மகாரகன் என்போம். ஒரு தலை நோய் வருவதற்கு காரணம் சூரிய பகவான். தைரியம், ராஜ சேவை, உத்தியோகத்துக்கு காரணமானவர். அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் டிசம்பர் 16ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். கன்னி ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு செல்கிறார். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். உடல் நலனில் கவனம் தேவை. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரை சென்று சந்தித்தல் வேண்டும். குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவி இடையே சில உரசல்கள் வரலாம். அந்யோன்யம் குறையலாம். குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும். தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டியிருக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை பிரச்சனை. மற்றவர்களுடைய வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். உயர் அதிகாரிகள் எந்நேரம் கடிந்து கொண்டே இருப்பார்கள், குறை சொல்லிக் கொண்டே இருப்பார். மற்றவர்கள் வேலையிலும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். தற்சமயம் உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்க நேரம் சரியில்லை. இடமாற்றம் வேண்டியவர்களுக்கு தடங்கல்கள், தாமதங்கள் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அரசியல் துறை, மருத்துவத்துறை, நகை சம்பந்தப்பட்ட தொழில், வட்டி வரவு செலவு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். இல்லாவிட்டால் நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு. தொழில் பார்ட்னர்ஸ்களை அட்ஜஸ்ட் செய்து போக வேண்டும். தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு குறையலாம். சிவப்பு நிற பொருட்கள் ஆரஞ்சு, அடுத்து மருத்துவ பொருட்கள் கோதுமை, அரிசி, மிளகாய், பாதாம் பருப்பு, வேர்க்கடலை, கிழங்கு வகைகள், தேங்காய், ஏலக்காய், பெருங்காயம் போன்ற வியாபாரம் போன்ற பொருட்களை வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். இல்லாவிட்டால் நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு.
தொழில் முதலீட்டில் அதிக அகலக்கால் வைத்தல் கூடாது. ஏனென்றால் தற்சமயம் சிம்ம ராசினருக்கு அஷ்டமத்து சனி நடைபெறுகிறது. கவனமாக இருத்தல் வேண்டும். மருத்துவத்துறையை பொறுத்தவரை சிரமம்தான். உழைப்பு அதிகம், உழைப்புக்கு ஏற்ற பண வரவுகள் கையில் கிடைப்பது சிரமம். மற்றவருடைய வேலையும் சேர்த்து செய்ய வேண்டி வரும். நோயாளிகள், நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டவர்கள் உடல் நலனில் பராமரிப்பு செலுத்துங்கள். ஆக மொத்தம் கன்னி ராசினருக்கு கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள சூரிய பகவானை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.